ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு தகவல் தான். பொதுவாக மாதந்தோறும் பௌர்ணமி திதிகளானது வருவதுண்டு. இருப்பினும் கூட இந்த பௌர்ணமியில் சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயம் அப்படின்னா கண்டிப்பாக அது அண்ணாமலையார் ஆலயத்தை சுற்றி வரக்கூடிய கிரிவலமாக தான் இருக்கும். இந்த 14 கிலோமீட்டர் சுற்றளவு கொண்ட கிரிவல பாதையில் நம்ம வலம் வரும் பொழுது நம்முடைய பல்வேறு விதமான பிரச்சனைகளானது தீர்ந்து போகும். மேலும் எந்த ஒரு கோரிக்கையோடு வந்தாலும், அதாவது உடல்நல குறைபாடாக இருக்கலாம், தொழில் விருத்தி அடையாமல் இருக்கலாம், ஸோ குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, திருமணமாகாதவங்க, இது போல் என்ன வகையில் நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக இந்த ஆலயத்தை நோக்கி நீங்கள் வரும் பொழுது உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளும் சரியாக போகும். கண்டிப்பாக நம்முடைய வாழ்நாளில் ஒரே ஒரு முறையாவது போய் தரிசனம் செய்துட்டு வரக்கூடிய ஆலயமாக இந்த ஆலயம் தான் பார்க்கப்படுது. மேலும் பௌர்ணமி அப்படின்னாலே அண்ணாமலையார் ஆலயத்தில் நடைபெறக்கூடிய கிரிவலம் தான் ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒன்று. இருப்பினும் கூட இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியானது இன்னுமே சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கார்த்திகை மாத பௌர்ணமியில தான் நம்ம அண்ணாமலையாருக்காக தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறோம். கார்த்திகை தீப திருநாளாக கொண்டாடுறோம். பொதுவாக இறைவன் ஜோதி வடிவில் காட்சி கொடுத்த ஒரு நாளாக இந்த நாள் அனுசரிக்கப்படுது. சித்தர்களுடைய வாழ்விடமாகவும் இருக்கக்கூடிய இந்த ஒரு இடத்துல நம்ம போய் தரிசனம் செய்வது அப்படிங்கிறது மோட்சம் கிடைப்பதற்கு சமமான ஒன்று. அண்ணாமலையாரை நினைத்தாலே முக்தி தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நினைத்தால் முக்தி தரக்கூடிய தமிழகத்தினுடைய முதன்மை தலங்களில் இதுவும் ஒன்றுன்னு சொல்லலாம். அந்த ஒரு இடத்துல போய் மகா தீபத்தை நம்ம பார்ப்பதே நமக்கு இன்னும் சிறப்பான ஒரு பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவாக இந்த அண்ணாமலையார் ஆலயத்தில் ஏற்றக்கூடிய மகா தீபத்தை பார்த்த பிறகு தான் வீடுகளில் நம்ம தீபமே ஏற்றி வழிபாடு செய்கிறோம். ஸோ அற்புதமான இந்த தீப திருநாள் வரக்கூடிய டிசம்பர் மாதம் 13ஆம் தேதி அன்று நிகழ இருக்குது. கண்டிப்பாக உங்களுடைய வீடுகளில் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யுங்க. தீப ஒளியினுடைய வெளிச்சத்தில் உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளும் காணாமல் போகும். நவீன காலங்களாக இருக்கக்கூடிய எந்த ஒரு நாட்களில் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் லேம்ப்பு இல்லைன்னா வாட்டர் லேம்புன்னு சொல்லி விற்கக்கூடிய விளக்குகள் எல்லாம் வாங்கி பயன்படுத்துகிறோம். ஸோ இது எல்லாமே அழகுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் தான். பொதுவாக தீபம் அப்படிங்கிறத ஏற்றும் பொழுது நம்ம பஞ்சு திரி போட்டு நல்லெண்ணெய் தீபம் ஊற்றி அதில் ஏற்றுவதனால நல்ல ஒரு ஒளிமயமான ஒரு பாசிட்டிவான ஒரு வைபே கிடைக்கும். நேர்மறையான ஆற்றல் அதிகமாகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாம் தவறாமல் வீடுகளில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. ஸோ தொடர் தீப வழிபாடு நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த பதிவில் என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் வரக்கூடிய தீபத்திற்கு பிறகு மகர ராசி என்பவர்கள் சந்திக்க போகிறாங்க அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. பொதுவாக மகரம் ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா எப்போதுமே சிக்கனத்தை கடைப்பிடிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. பெரும்பாலும் மகர ராசியை உடையவங்க நல்ல ஒரு படித்த நிலையில் இருப்பாங்க.
ஸோ உங்களுக்கு இந்த நாட்களில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிநாதனாக இருக்கக்கூடியவர் தனஸ்தானத்தில் வந்து சஞ்சரிக்கிறாரு. மகரம் ராசி நேயர்களுடைய ராசிநாதன்னு சொல்லக்கூடிய சனி கிரகம் தற்போது தனஸ்தானத்தில் வந்து இருக்கிறாரு. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நேரத்தில் குரு பகவானுடைய பார்வையும் வந்து கிடைக்க இருக்குது. ஸோ சனி மற்றும் குருவினுடைய பார்வையின் காரணமாக கடந்த மாதத்தை காட்டிலும் இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமான மாற்றத்தை வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ கடந்த காலத்தில் நீங்கள் மிகப்பெரிய கஷ்டங்கள் எல்லாம் பட்டிருக்கீங்க அப்படின்னா அந்த மாதத்தை காட்டிலும் இந்த மாதம் உங்களுக்கு இனிமேல் வந்து சிறப்பாக இருக்கும்னு சொல்லலாம். மேலும் இந்த நாட்களில் குரு பகவானும் பார்த்தீங்கன்னா வக்ரம் பெற்று இருக்கிறாரு. ஸோ வக்ரம் பெற்று இருக்கக்கூடிய குரு பகவான் என்ன மாதிரியான பலன்களெல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குறாரு அப்படின்றதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விரையாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் இப்போ வக்ரம் பெறுவது அப்படிங்கிறது சிறப்பான ஒரு அம்சம். ஸோ உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அமைப்பு தான் வந்து காணப்படுது. இருந்தாலுமே சகாயஸ்தானத்திற்கு அதிபதியாகவும் இவர் காணப்படுறதுனால ஒரு சில விஷயங்களில் சர்க்கிள்களை வந்து நீங்கள் பார்க்க வேண்டியிருக்கும். மேலும் இந்த நாட்களில் முக்கிய நபர்களை எல்லாம் வந்து மகர ராசி நண்பர்களாகிய நீங்கள் வந்து பகச்சிக்காமல் இருங்க, அது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நாட்களில் நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அது ரொம்ப ரொம்ப கவனத்தோடு வந்து செய்யணும். ஏன்னா உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். ஏன்னா இந்த வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு கிடைத்தாலுமே அதை வந்து சரியாக பயன்படுத்திக்க முடியாத ஒரு நிலையில தான் வந்து நீங்கள் இருப்பீங்க. இந்த நாட்களில் முடிந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப வந்து கவனத்தோடு வந்து இருக்கணும். மேலும் இந்த நாட்களில் நிறைய பிரச்சனைகள் வந்து பார்ப்பீங்க. குறிப்பாக சகோதரர் வகையில் நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். ஸோ ரெண்டு பேர்த்துக்குமே வந்து பிரிவு அப்படிங்கிறது ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னா முடிந்த அளவுக்கு வந்து விட்டு கொடுத்து போகணும். இது மட்டும் இல்லாமல் அவங்களுக்காக ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் செலவு செய்ய வேண்டி வரலாம். ஸோ இது போல் செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் பொழுது அதை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தலை அப்படின்னா உங்களுக்கு கூட வந்து பிரிவினை வந்து நீங்கள் பார்க்க வேண்டியிருக்கும். அதனால் மகர ராசியை இருக்கக்கூடியவங்க முடிந்த அளவுக்கு இந்த டைமில் சகோதரர் வழியில் விட்டு கொடுத்து போங்க. கடகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இந்த மாதம் முழுவதுமே கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீது பார்வையை வந்து செலுத்துகிறாரு. ஸோ சனி பகவானுடைய பார்வை கிடைக்கக்கூடிய எந்த ஒரு சமயம், அதாவது குடும்பஸ்தானத்தில் இவருடைய பார்வை வந்து பதியுது. அதனால் குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள் வந்து பார்க்க வேண்டி வரும். குடும்பத்திற்காக நிறைய செலவுகள் வந்து செய்ய வேண்டி வரும். குடும்பம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாட்களில் நிதானத்தை வந்து கடைபிடிப்பது ரொம்பவே அவசியமானது. பண பற்றாக்குறையை பார்க்க வேண்டி கூட வருங்க. மேலும் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா யார் என்ன அப்படின்றத தெரியாமல் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா அதன் மூலமாக மிகப்பெரிய ஏமாற்றங்கள் கூட உங்களுக்கு வந்து ஏற்பட்டுடலாம். அதனால் முடிந்த அளவுக்கு நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. இந்த நாட்களில் மேலும் சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியும் வந்து காணப்படுது. இந்த டிசம்பர் மாதத்தினுடைய தொடக்கத்திலும் சரி இறுதியிலும் சரி ரெண்டு முறை வந்து சுக்கிரன் வந்து பெயர்ச்சி ஆகிறாரு. ஸோ இது வரைக்கும் தனுசு ராசியில் இருந்த சுக்கிரன் இப்போ மகர ராசிக்கு வந்து போக போகிறாரு. இந்த ஒரு தருணத்தில் மகரம் ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களானது காத்துட்டே இருக்குது.
பூர்வ புண்ணியஸ்தானம் மற்றும் தனஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இப்போ உங்களுடைய ராசிக்கு வரும்பொழுது மிகப்பெரிய வகையில் நன்மைகளானது ஏற்படும். அதுவும் பூர்வீக சொத்துக்கள் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் மிகப்பெரிய மாற்றங்களை நீங்கள் பார்ப்பீங்க. ஒரு நல்ல ஒரு நிலைக்கு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாம் நீங்கள் ஏதாவது ஒரு திட்டமிட்டு பிளான் பண்ணி செய்யணும்னு நினைக்கக்கூடிய விஷயங்களையும் வந்து சிறப்பாக வந்து செய்து முடிக்க முடியும். ஒரு வழியில் மகரம் ராசி நேயர்களுக்கெல்லாம் இது வந்து ஒரு அற்புதமான ஒரு அமைப்பாக வந்து காணப்படுது. ஸோ சுக்கிரன் உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய நிலையில் நீங்கள் ஒரு நல்ல நிலைக்கு வந்து வந்துடலாம். மேலும் இந்த நாட்களில் புதிய ஒப்பந்தங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கும். ஸோ இதன் மூலமாக நல்ல ஒரு வேலை வந்து செய்ய முடியும். பொருளாதார நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நீங்கள் வந்து பார்க்க முடியும். ஒட்டுமொத்தமாக இந்த நேரங்கள் அனைத்துமே மகர ராசி என்பவர்களுக்கு ரொம்பவே அற்புதமாகவே வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். உங்களுடைய ராசிக்கு லாப அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் வக்ரம் பெறுவது உங்களுக்கு அவ்வளவு நல்லதில்லை. ஏன்னா பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய பிரச்சனைகளை நீங்கள் பார்ப்பீங்க. சொல்லப்போனால் நிறைய அளவில் பண பற்றாக்குறையை வந்து நீங்கள் பார்க்க முடியும். ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னு ரொம்ப நாளாக யோசித்து வச்சுருப்பீங்க. அதை செய்ய நினைக்கக்கூடிய காலகட்டங்களில் உங்களுக்கு அதற்குரிய பண பற்றாக்குறை அப்படிங்கிறது ஏற்பட்டுடும். முடிந்த அளவுக்கு இந்த நாட்களில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்கோ அதற்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய வாழ்க்கை முறையை வந்து மாற்றிக்கோங்க. அப்போ தான் பெரிய அளவில் பிரச்சனைகளை நீங்கள் பார்க்க மாட்டீங்க. பொதுவாக சொல்லப்போனால் உங்களுக்கு இந்த நாட்களில் பொறுமை அப்படிங்கிறது அதிகமாக வந்து தேவைப்படக்கூடிய நாட்களாகவே அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த நாட்களில் உங்களுக்கு பெரிய அளவில் மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நீங்கள் அமைதியாக வந்து இருக்கணும். ஏன்னா கிரக அமைப்புகள் வந்து ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு மிகப்பெரிய சர்க்கிள்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துடும். ஏற்கனவே உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா ஒரு சில காரணங்களாக நீங்கள் உத்தியோகத்திலேருந்து விலகி இருக்கீங்க அப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா உங்களை தேடி அந்த உத்தியோகம் திரும்ப கிடைக்கும். ஸோ மீண்டும் போய் பணியில் சேருவதற்குரிய அமைப்புகளெல்லாம் உங்களுக்கு காணப்படுது. இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய வகையில் மாற்றங்களை எல்லாம் நீங்கள் பார்க்க போகிறீங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடிய மகரம் ராசி அன்பர்களுக்கெல்லாம் இந்த நாட்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நாட்கள் தான். ஏன்னா உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். வாய்ப்புகள் மூலமாக உங்களுடைய திறமைகளை நீங்கள் வந்து வெளிப்படுத்த முடியும். எண்ணற்ற வகையில் நன்மைகள் அடையக்கூடிய மகரம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாட்கள் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பாக இருக்குது. மேலும் கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா முன்னேற்ற பாதையில் நீங்கள் அடியெடுத்து வைக்கக்கூடிய அற்புதமான ஒரு நேரம். ஸோ இந்த நாட்களில் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு வேலைப்பாடுகளும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. என்னதான் கிரக அமைப்புகள் சரியாக இருந்தாலுமே கூட நீங்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை தொடர்ந்து வழிபாடு செய்துக்கோங்க. இது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் மகரம் ராசியை உடைய பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றமானது காத்துட்ருக்கு. உறவினர்கள்ட்ட ஏற்பட்டிருக்கக்கூடிய பகை எல்லாம் விலகப் போகுது. ஸோ வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். உங்களுடைய பண தேவைகளை எல்லாம் உங்களால் வந்து பூர்த்தி செய்துக்க முடியும். மேலும் இந்த நாட்களில் நீங்கள் செய்யக்கூடிய செலவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது மிகப்பெரிய சுப செலவுகளாகவே இருக்கும். ஸோ அதனால் கவலைப்பட வேண்டாம்.
நல்ல ஒரு மாற்றங்கள் தான் உங்களுக்கு வந்து கிடைக்க இருக்குது. இந்த பதிவில் மகர ராசி அன்பர்களுக்கு இந்த நாட்கள் முழுவதும் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய பரிகாரங்கள் அனைத்துமே ரொம்பவே எளிமையான பரிகாரங்கள் தான். ஸோ மிஸ் பண்ணாமல் பரிகாரங்களை செய்து பயன்பெறுங்க. மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான தலைப்பில் சந்திக்கலாம்.